ஏமாந்துட்டான்னு சொல்ல, அங்கதான் கடவுள் வேலை செஞ்சிட்டாரு. அரசியல்ல போய் இவர் ஒரு பதவிக்கு வந்து ஒரு ஆட்சியில போயிருந்தாருன்னா ஏதாவது கெட்ட பேர் வரும். இவரை தூய்மையானவராகவே கடைசி வரைக்கும் மக்கள் மதிக்கிறதுக்காக கடவுளா பார்த்து அந்த ஒரு நிலையை ஐயாவுக்கு கொடுக்கல. இப்ப ராமலிங்க சாமியை பத்தி தான் இங்க நிறைய பேசுறீங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா எங்க ஊர் வடலூர்ல இருந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் தான். எங்க பக்கம் எல்லா மக்களுக்கும் ராமலிங்க சாமியை பத்தி செவி வழியா தான் எல்லாம் தெரியும். அப்ப கூட சொல்லுவாங்க, ஆரம்ப காலத்திலலாம் தேவர்லாம் அங்க வந்து இப்ப பிரசங்கம் இந்த மாதிரி ஒரு மேடை அங்க இருக்கு வடலூர்ல, பிரசங்கம் பண்ணுவாருன்னு சொல்லுவாங்க. இந்த இதுல கூட யூடியூப்ல கூட பார்த்தேன், சில பேர் தேவரையும் ராமலிங்க சாமியும் ஒப்பிட்டு பேசிருக்காங்க நிறையா. தேவர் அக்டோபர் மாசம் பிறந்தாங்க, முத்துராமலிங்க தேவரும் அக்டோபர் மாசம் பிறந்தாங்க. அவரு தேவர் முத்துராமலிங்கம் தேவரையா பேர்ல ராமலிங்கம் இருக்கு, வடலூர் வள்ளலார் பேர்ல ராமலிங்கம் சாமிகள் இருக்கு. அப்புறம் என்ன பல மாதிரி இதை ஒப்பிட்டு போட்டு பேசுவாங்க. எனக்கு என்ன உங்கள்கிட்ட இருந்து ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு இன்னும் சொல்ல போனா, தேவரை ஒரு தெய்வீக புருஷனா நினைக்க வச்ச ஒரே ஒரு காரணம் ஒண்ணு இருக்கு. வடலூர்ல வந்து தை பூசத்துக்கு இதே மாதிரி மக்களை கூட்டி வச்சு இந்த நைட்டு முழுக்க பெரிய பெரிய பேச்சாளர்லாம் இன்னை வரைக்கும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, அந்த பிரசங்கம் பண்ணுவாங்க. அப்படி வந்து முத்துராமலிங்கம் தேவரையும் அவங்க இருக்கிற வரைக்கும் வந்து பேசியிருந்தாங்கன்னு அப்ப சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு தெரியாது, ஏன்னா நான் 60ல பிறந்தேன், ஐயா 63ல இறந்துட்டாங்க. எனக்கு 3 வயசா இருக்குள்ளே தேவரையா இறந்துட்டாங்க. அவங்க கதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை எனக்கு. அது சொல்லுவாங்க, அங்கே எங்க பக்கத்துல தேவர்லாம் வந்து பேசுவாங்க, முதலமைச்சராக இருக்கிறவங்களாம் வந்து பேசுவாங்கன்னு. அப்படி வந்து ஐயா ஒரு பூசத்துக்கு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது, அது உங்களுக்கு தெரியலாம், நிறைய பார்த்துருப்பீங்க. ஓமாந்தரார் வந்து ராமலிங்க சாமிகள் நிறைய 6000 பாட்டுக்கு மேலே எழுதியிருக்காருன்னு சொல்லுவாங்க. என்கிட்டே புக்கு இருக்கு, நானே அதெல்லாம் பற்றி பார்த்தது கூட இல்லை. அதுல வந்து இவர் எழுதின ஓமாந்தரார் வந்து தேவரையா மேடையில பேசிட்டு இருக்கும்போது இவர் வந்து ராமலிங்க சாமி எழுதின பாடல்ல ஒரு 9 பாட்டு ராமலிங்க சாமிகளுடைய உறவினர் ஒருத்தவங்கள்ட்ட இருக்கு. ஆனா அதை யாரு கேட்டாலும் அவரு கொடுக்க மாட்டேங்கிறாரு. அதை நீங்க ஏதாவது கேட்டு வாங்கி ஏதாவது செய்ய முடியுமான்னு பாருங்கன்னு சொன்னாராம். யாரு? அன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா இருந்த ஓமாந்தராரு. சரின்ட்டு தேவரையா அந்த மேடையில பேசும்போது இந்த மாதிரி அவர் உறவினர்கிட்ட வள்ளலார் எழுதின பாட்டு 9 இருக்குதான், அதை நீங்க கொடுத்தீங்கன்னா நாங்க ஏதாவது பிரசுரம் பண்ண பார்ப்போம், அதை பொதுமக்களுக்கு அந்த கருத்துக்கள் கொண்டு போய் சேர்க்க பார்ப்போம். அதை கொடுக்க உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்களாவது அந்த கருத்தை கொண்டு போய் பொதுமக்கள்கிட்ட சேருங்க.
அப்படி அவர் கொடுக்கவும் மாட்டாரு சேர்க்கவும் மாட்டாருன்னா அந்த 9 பாடலையும் அவருடைய அனுமதி இல்லாம நானே பாடுவேன்னு சொல்லி அந்த ஓலைச்சுவடியில இருந்த 9 பாட்டையும் ஐயா பாட ஆரம்பிச்சுட்டாராம். என்ன நிலைமையில ஐயா பாட ஆரம்பிச்சாரு? அதை எழுதுனது வள்ளலாரு, அதை யாருக்கும் தெரியாத கொண்டு போய் கொடுத்தது ஒரு உறவினர்ட்ட. அந்த 2 பேரை தவிர அந்த பாட்டு யாருக்கும் தெரிய வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலை அது என்ன பாட்டுன்னு பார்க்காமலே நம்ம ஐயா முத்துராமலிங்க ஐயா அந்த பாட்டை மேடையில பாட ஆரம்பிச்சிட்டாரு. இதை அந்த ஓலையை சூடி வச்சிருந்த ஆளு கேட்டுட்டு அதை கொண்டு வந்து மேடையில ஐயாட்ட கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்டு போனாருன்னு அந்த வரலாறு எங்க பக்கம் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு நிலைமை இருக்கிறதுனாலதான் சரி இவர் வந்து கடவுளா இருந்தா மட்டும்தான் அந்த பாட்டை பாடி இருக்க முடியும். அதுக்கு மேல எனக்கு ரொம்ப முருகன்னா ரொம்ப பிடிக்கும். ஐயாவோட முருக பக்தியும் எனக்கு தெரியும். அந்த ஒரு காரணம். அவர் நாட்டுக்காக கல்யாணமே பண்ணிக்கலைன்னா எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். கல்யாணமே பண்ணிக்காத பொண்ணே கிடைக்கலன்னு இருந்தா இல்ல, நாட்டுக்காக மக்களுக்காக சேவை செய்யணும்னு ஒருத்தவங்க தன் இல்லற வாழ்க்கையை திறந்தாங்கன்னா அவங்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரிதான் நம்ம ஐயாவையும் எனக்கு இப்ப இன்னையிலேருந்து பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம நேதாஜி சுவாமிநாதங்களா இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க, இன்னும் அவங்கள நான் மறக்க மாட்டேங்க ஐயா.